liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சரான sellur Raju அவர்கள் தமிழக பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு அரசியல் புரிதல் இல்லை என்ற ஒரு விமர்சனமானது முன் வச்சிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நான் என்ன சொல்கிறேன், அவரே சொன்னார், குப்புசாமி ராமசாமி புள்ள, நான் விவசாயியோட புள்ள, நான் கலைஞர் புள்ள கிடையாது அப்படின்னு. அவரே கலைஞர் புள்ள இல்லைன்னு வீங்கி போயிருக்காரு. அப்புறம் அவர் எப்படி அரசியல்வாதி ஆவார்? இனிமேல் தான் கற்றுக்கணும். பட்ட பட்டதான் ஒரு எப்பவுமே அடிபட்டு அடிபட்டு தான் ஒரு நல்ல விஷயமா அமையும். அனுபவம் இல்லாமல் எதுவுமே வந்து கற்றுக்க முடியாது. அனுபவம் தான் பேசும் எப்பவுமே.
அவர் பண்ணுறது இந்த மக்களுக்கோசமாக சென்னையில் வந்து பண்ணுறாரு. அவர் மோடிக்கோசம் பார்க்குறாரு, மோடிக்கோசம் பண்ணி நிற்கிறாரு. மோடிக்கோசம் தான் அவர் பிரபலமாக பண்ணி பிரபலமாக ஆகலாம்னு நினைக்கிறான். அரசியலுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை. அவர் என்ன அரசியல் வந்து என்ன பண்ண போகிறாரு? எந்த மக்களுக்கு வந்து வெள்ளத்தில் போனவங்களுக்கு அரிசி பருப்பாக கொடுத்துக்கிறாரு. சென்னையில் வெள்ளம் பாயுது, இப்போ கேரளாவில் பாயுது, அங்கெல்லாம் போகிறதா நல்ல இல்லை. அவருக்கு இங்கே என்ன வேலை? மோடிக்கு அது ஏற்றது இங்கே பேசக்கூடாது. அவருக்கு வேலையே இல்லை. தேவையில்லாத பிரச்சனை வளர்த்தக்கூடாது. அவன் வந்து ஒரு அரசியலை பற்றி பேசுறதுக்கு ஒரு இது கிடையாது. போ கேரளா போ, எங்கெங்கே அழிவு வருதோ அங்கங்கே போய் நின்று தேவையில்லாத பூந்துக்கின்னு இங்கே இருக்கிறவங்க தொல்லை குத்துக்கின்னு எல்லாத்தையும் விலைவாசியில் ஏற்றியாச்சு. அதை பற்றி பேசுறதுன்னு இவர் அரசியல் வந்து என்ன பேசுகிறாரு? எதுவுமே பண்ணலையே. பண்ணாதுக்கு அவர்கிட்ட நம்ம என்ன பேசணும்?
இல்லை, annamalai வந்து ஆக்சுவலாக எல்லா அரசியல்வாதியும் சாப்பிட்டு ஒரு ஆள் மாதிரி தான் அவர் இருக்கார் உண்மையிலேயே. ஏன்னா அவர் வந்து இங்கே அரசியல் பண்ணவே வரல. அவர் வியாபாரம் பண்ண வந்துருந்துருக்காரு. வியாபாரமும் பண்ணி முடிச்சு ஒரு அமௌண்ட்டை நல்லா தேத்திட்டாரு. இப்போ அரசியலேருந்து வெளியே போகிற சுச்சுவேஷன். அவர் என்ன பேசினாலும் அவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது உண்மையாக பொய்யான்னு தெரியாது. அவருடைய லெட்டர் வந்து அவர் எழுதி கொடுத்துட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவரோட ஆக்டிவிட்டியும் வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் annamalai உண்மையிலேயே அரசியல் வேக்காடுலாம் நம்ம நினச்சா நம்ம தான் முட்டாள். sellurraju எப்படி அவர் முட்டாள் மாதிரி காட்டிக்கின்னு அவர் எவ்வளோ பெரிய ஒரு புத்திசாலியோ, அவருடைய சொத்து சேர்க்கறது எல்லாமே சரி, அதே மாதிரி தான் இவங்களும். இல்லைன்னா sellurraju ஒரு முட்டாளாந்து அமைச்சராக இருக்க முடியாது. இவர் annamalai பேசுறது தான் பெரிய காமெடி. ஆனால் annamalai அரசியல்வாதி அதெல்லாம் விட அவர் முதல்ல ஒரு கேடி, அதுக்கப்புறம் தான் அவர் பிஜேபியோட பெரிய கேடியோட ஒரு வாரிசாக இருக்கார்.
ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, வேலை இல்லாத அம்ட்ட மவளை பிடிச்சின்னு சிரிச்சானாம். அது மாதிரி கதையாக இவர் வந்து annamalaiக்கு வேறு வேலையே இருக்காது. காரணம் என்னென்னா, அது வந்து ஒரு மின்னல் கொடி மாதிரி தான். வடிவேலு ஒரு படத்தில் காமெடியில் சொல்கிறாரு பார், மாமா மின்னல்னா அந்த மின்னல் டொட டொடன்னு வந்து டொட டொடன்னு ஓடுது பார். அந்த மாதிரி மின்னல் கொடி தான் அந்த ஆள். அந்த annamalaiக்கு அரசியல் பற்றி ஒன்றும் தெரியாது தான். annamalaiக்கு என்ன தெரியும் அரசியல் பற்றி? அவங்க அப்பா யாருன்னா அந்த அரசியலில் இருந்தாரா, இல்லை அவங்க முன்னோர்கள் அரசியலில் இருந்தாங்களா? யாரும் இல்லை. இன்றைக்கி இருக்கிற எங்கள் சிஎம் வந்து அவங்க எல்லாமே அரசியல், அப்பா அரசியல், அவர் அரசியல், எல்லாருமே வந்து அரசியலை பற்றி உங்களுக்கு தெரியும். annamalaiக்கு தெரியாது.
sellurraju வந்து ஒரு திறந்த மனதோடு பேசக்கூடியவர்.
இந்த கூட்டணி ஏற்படுறதுக்கு முட்டுக்கட்டையாக அவர் ஒரு இருந்தவர். ஏன்னா annamalai பேசும்போது வந்து நிறைய பேச தமிழக தலைவர்களை பூரா நிறைய கொச்சப்படுத்தி பேசியிருக்கிறார். நிறைய கொச்சப்படுத்தினார். அண்ணாவை பேசியிருக்கிறாரு, பெரியாரை பேசியிருக்கிறாரு, கலைஞரை பேசியிருக்கிறாரு, ஜெயலலிதா அம்மையாரை பேசியிருக்கிறாங்க. இப்படி அவங்க வந்து என்னன்னா கொச்சப்படுத்தி பேசுகிறத பூரா அவங்க இப்படி தான் ஏற்றுக்கணும் அப்படிங்கிறத அவங்க ஒன்றும் விரும்பலை, யாருமே விரும்பலை. அதிமுகவுடைய தலைவர்கள் என்பவங்க யாருமே விரும்பலை. அதை விரும்பாமல் இருக்கும்போது வந்து இப்போ வந்து இப்படி கேட்குறாருன்னு வச்சுங்க, அவர் ஏதோ ஒரு அணியெல்லாம் உருவாக்க போகிறதாக, என்னுடைய தலைமையில் வந்து நான் வந்து தமிழகத்தில் ஆட்சி அமைக்க போகிறேன், அது பிஜேபியுடைய ஆட்சி அமைக்க போகிறேன், bjp ஆட்சி மலர போகுது தமிழ்நாட்டில் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அது என்ன அப்படி எதுக்கு அப்படி சொல்கிறார் அப்படின்னா, இவர் சொல்ல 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 அந்த கட்சி வந்து தேஞ்சு நாசமாக போக போகுதுங்கிற அர்த்தம். அதனால் வந்து அது வந்து அவர் சொல்கிறதெல்லாம் வந்து எடுபடாது. இந்த சீனா தானா அப்படின்லாம் காமெடி வடிவேலு பேசுகிறாரு, அதை மாதிரி தான் அது பொருத்தமாக இருக்கும். அவர் சொல்கிறதுல ஒன்றும் தவறு இல்லை. அதை மாதிரி.
இல்லை, அவர் சொல்கிறதுல எனக்கு ஒன்றும் தவறு இருக்கிற மாதிரி தெரியல. உதாரணத்துக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தலுக்கு முன்னாடி எம்பி தேர்தலுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் வச்சு ஒரு பேட்டி கொடுத்தாரு. தென் மாவட்டங்களில் ஃபுல்லாக இனிமேல் திராவிட கட்சிகளும் காங்கிரஸ் எதுவுமே இருக்காது, ஏடிஎம் கூட இருக்காது, bjp வந்து பலமாக வளர்ந்துருக்குது, நிறைய இடத்த பிடிக்கும் அப்படின்னாரு. எலெக்ஷனுக்கு அப்புறம் என்ன தெரியுமா சொன்னார் அவர்? நான் வந்து தலைவரோட பையன் இல்லை, இருந்தால் நான் ஜெயிச்சிருப்பேன்னாரு. நம்ம எப்படி எடுத்துக்கிறது போயிட்டு? காமெடியில் காமெடி, பெரிய காமெடி இது. அதனால் annamalai ஒரு பேச்சே இல்லை. அண்ணாமலைன்றது ஒரு வெட்டி பையன் தான் நம்ம சொல்கிறோம் போயிட்டு. அதை ஆடு அப்படிதான் அது பேர் தான் annamalai. நல்லா கசா, இதுக்காக தான் என்ன பண்ணி விட்ட, கசா பண்ணி விட்டாங்க. எங்கே கோயம்புத்தூரில் ஆடு பிரியாணி போட்டு ஆடை வெட்டி அது ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆச்சு. அதுதான் நம்ம இதுக்கு மேலே அவரை பற்றி பேசி நம்மளுடைய இமேஜை வந்து குறைச்சிக்க தேவையில்லைன்றது தான் நம்மளுடைய கருத்து.
4 பேர் 4 விதமாக சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து கரெக்டாக வராது. இவர் வந்து இவருக்கு என்ன விஷயமோ அவர் வந்து அவர் பரி பண்ணார். அவருக்கு என்னன்னா ஏதோ ஒன்று பேசினாதான் பேப்பரில் வரும், நம்ம விளம்பரம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. இவள் தான்.
அரை வேக்காடை முழு வேக்காடை கூட சொல்லலாம். அரை வேக்காடுன்றது ஒன்று, எதனா ஒரு புரோஜனம் இருந்தால் தானே நீ அரசியல் வரணும். ஒரு 20 பேரை கூட வச்சுக்கின்னு நீ சுற்றின்னு வந்தால் நீ அரசியல்வாதியா? எங்கன்னா போய் கையில் போய் களை வெட்டு, இல்லை விவசாயம் பாரு, அதை விட்டு மக்களுக்கு எதாவது செய், மோடிகிட்ட கேட்டு செய், கஷ்டப்படுறாங்க இவங்களுக்கு ஏதோ ஒரு உதவி பண்ணலான்னு சொல்லு. அதை விட்டு நீ உன் வாழ்க்கைக்கு உன் வீட்டு சொத்து சேர்க்கறதுக்கு நீ வந்து அரசியல் வந்து அரை வேக்காடு இல்லை கொள்ளு வைக்கிற மாதிரி அவன் போய் பாத்திரத்தில் கொள்ளு போட்டு வச்சுட்டு தள்ளி அள்ளி துண்டு போக வேண்டியதான். இங்கே மக்களை துண்டுற மாதிரி தானே அவன் பிரச்சனை ஆக்கி வைக்கிறாங்க.
சரிதான்.
கரெக்டாக தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவரே சொல்லிடுறாரு இல்லையா? திராவிடர் மக்கள் யாரும் சொல்ல இல்லை, அவரு தானே சொல்லியிருக்கிறாரு. அப்போ அவங்கள பற்றி அவருக்கு தெரியுது. sellurraju பற்றி annamalaiக்கு தெரியுது. அன்றைக்கி வந்து நகையும் செதவுமா இருந்தவங்க, காந்தகம் இரும்புமா இருந்தவங்க இன்றைக்கி வந்து அப்படி சொல்கிறாங்கன்னா இவங்க நடவடிக்கையெல்லாம் sellurrajuக்கு தெரிஞ்சிட்ருக்குது. அதனால தான் அது வந்து மர்மமாகவே இருந்தது. இன்றைக்கி ஓப்பன் அண்ட் டோரில் காட்டுறாரு.
அரசியல் பக்குவம் இன்னும் அவருக்கு வரல. இப்போ அரசியல் பக்குவத்தோட பேசக்கூடிய ஞானம் என்பதெல்லாம் இல்லை. அவர் ஏதோ ஒரு போலீஸ் ஆஃபீஸரு, அந்த இதில் இருந்து ஒரு கண்டென்ட்ல இருந்து ஏதோ அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கிறார், அவ்வளோதான். அரசியல் பார்வைங்கிறதெல்லாம் இன்னும் வந்து அவருக்கு பக்குவம் இல்லாத அரசியல் பார்வை அப்படி இருக்கிறதுனால அந்த பந்துகளை அடித்து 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 அப்படியே அந்த வேறு இடத்துக்கு போகுது. அதிமுகவுடைய அந்த தலைவர்களுடைய அந்த அவங்களுடைய ஒரு வார்த்தைகள்லாம் வந்து வேற விதமாக போயிடுச்சு. அது அந்த அணி என்பது இப்போ வந்து இவர் பண்ணுற சேட்டையிலே வந்து அந்த அணி வந்து ஒரு ஒரு கட்டியாக இருக்குது, ஒரே பார்வையில் இருக்கிறாங்க.
கருத்து தானே. அதாவது நான் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது வார்த்தை வேறு வேறு இருந்தால் கூட கருத்து ஒன்றா தானே இருக்குது, அவ்வளோதான். அப்படி தான் எடுத்துக்கணும். அப்போல்லாம் அது வந்து நம்ம மிக பிரித்தில் ஒன்றும் பேச தேவையில்லை, அடுத்தடுத்து போயிட்டே இருப்போம். அதாவதுங்க தலைவர்னு நீங்கள் தான் சொல்லிக்கிறீங்க, மற்ற யாரும் ஒரு தலைவராக ஏற்றுக்கவே இல்லையா அவரை. இப்போ கூட சொல்கிறாரு போயிட்டு 2026 அரசாங்கம் புடிச்சிடுவான் அப்படின்னு. ஏதாவது வாய்ப்பு இருக்குது அதுக்கு? ஒரு வாய்ப்பு கூட கிடையாது. அவர் தினமும் ஒன்று பேசிக்கிட்டு இருக்கிறாருங்க. அவர் தினமும் ஒன்று. நேற்று கூட விஜய் வந்து மச்சான் வருக மச்சான் போய் பெரிய விவாதமாச்சே, நீ பார்த்தீங்களா இல்லையா? இது மாதிரி எந்த மாநில தலைவரை நீ பேசி நீ கேள்விப்படுறீங்களா? என்ன படிச்சிருக்கீங்களா முன்னாடியாவது? நம்ம அவரை வந்து எப்படி பொதுவாக அப்படிலாம் அவரை வந்து மிகப்படுத்தி பேசவே தேவையில்லைங்க. இந்த மாதிரி சப்ஜெக்ட்னு பேசக்கூடாது. annamalaiன்றது சும்மா நம்மளே ஒரு பூஸ்ட் பண்ணுற மாதிரி ஒன்று மேலே ஒரு நபரை கொண்டு போய். annamalai கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் யார் தெரியுமா? பக்காவா ஒரு அக்யூஸ்டுங்க தாங்க. அக்யூஸ்டு மட்டும்தான் annamalai கட்சியில் இருக்கிற, வேறு யார் இருக்கிறான்றீங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற கொள்ளடிக்கிறவன். இப்போ கூட உதாரணத்துக்கு சொல்லணும் சொன்னால் மயிலாப்பூர் நிதி ஃப்ரண்ட் போச்சு பார்த்தீங்களா, 525 கோடி. அந்த கட்சியோட கேண்டிடேட் தான். வேற கேண்டிடேட்டு யார் கேண்டிடேட்டுங்க? அந்த கேண்டிடேட்டு தேவநாதன் யார்? அந்த கட்சியோட கேண்டிடேட்டு தான்.
அவர் பேசுறது கரெக்டு தான். அவர் தேவையில்லாம பேசலையே, தெரிஞ்சு தானே பேசுகிறாரு. அரசியலை வந்து நீ எப்போ வந்து யார் நீ? எம்ஜிஆர் பிள்ளைகள் வந்தியா, காமராஜ் பிள்ளைகள் வந்தியா சொல்லு. எதுக்கு எப்போ வந்துக்கிற? ஒரு modi வந்துட்டா ஒரு 3 வாட்டி உக்காஞ்சிட்டானா அவனு கூட நீ உக்காஞ்சினா நீ அவனெல்லாம் வந்து காட்ட முடியுமா? தமிழ்நாட்டிலே எதனா ஒரு உதவி பண்ணு. அதை பண்ணுறதை விட்டு நீ மோடிக்கு கோசம் நீ எதுவும் பண்ணுற மாதிரி தமிழன்டா நீ தமிழ, நீ ஒரு ஹிந்திக்காரன் கிடையாது, அரபிக்காரன் கிடையாது, எந்த நாட்டுக்காரனும் கிடையாது. நீ தமிழ்நாட்டுக்காரன். தமிழர்களுக்கு நீ உதவி பண்ணு. காங்கிரஸுக்கு போ, இல்லை வேற யாரும் கட்சி ஆரம்பி தனியாக. நீ என்னடா modi ஏற்றது modi வித்தை காட்டலாம். அவர் சொல்கிறது கரெக்டு தான்.
அது இப்போல்லாம் சொல்ல முடியாது, இன்னும் ஒரு 5 வருஷம் ஆகும், கற்றுக்கணும். இப்போ தான் வந்திருக்கிறாரு. அவர் ஒரு அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி. அவர் வந்து அரசியலுக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது. அவர் ஒரு நேர்மையான ஆள். இது மேலே தான் 4 பேர் கையில் கலந்தால் தான் அது ஆட்டோமேட்டிக்காக அவர் கற்றுக்குவார். நம்ம எதிரில் என்ன பேச்சு வருதோ அதுக்கு தகுந்த பதில் வந்தால் தான் அது வந்து நமக்கு புரியும், அனுபவம் வந்துடும். இவள் தான் 4 பேரில் கலந்தாதான். அது வேற, இது வேற. அரசியல்ன்றது ரொம்ப சாணக்கியமான ஒரு புத்திசாலியான தரம் இது வேணும். அந்த தரம் இல்லைன்னா எதுவுமே ஆகாது.
annamalai பேசுறதே வந்து அவர் பேசுறது அவருக்கே தெரியாதுங்க. அதுல என்ன அறவேக்காடு தன்மைன்னு சொல்றாரு. அவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது, மக்களுக்கும் தெரியல. அதே நேரத்தில் அதை புரிஞ்சு பார்த்தா அதுலேயும் ஒன்றுமே இருக்காது. பெரியார் சொன்ன மாதிரி தான் எல்லாம் உரிச்சு கடைசியில் பார்த்தா எல்லாம் வெங்காயம் அப்படின்ன மாதிரி தான் வார்த்தைகளெல்லாம் இருக்குது. அதனால் வந்து அவர் பேசுகிறதெல்லாம் பெருசாக ஒன்றும் எடுத்துக்கிற மாதிரி இல்லை. எந்த அணிகளும் எந்த அரசியல்வாதிகளும் அதை எடுத்துக்கிறது இல்லை.